domestic violence நீங்கள் சொன்ன மாதிரி குடும்ப வன்முறை சட்டம், physical violence, sexual violence, emotional violence, economical violence, இந்த மாதிரி நம்ம கேட்டகரி இருக்குது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் எங்கெங்க அடித்தேன் அவங்கள, நாங்கள் அடிக்கவே இல்லை, அப்புறம் எப்படிங்க அது வயலன்ஸில் வரும்னு கேட்பாங்க. ஒரு பொண்ணை கீப் ஆன் கெட்ட வார்த்தையில் பேசுறது எல்லாமே நமக்கு வயலன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வயலன்ஸ் நடக்கிறப்போ அவங்க வந்து மூணு பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒரு கலெக்டரேட்ல இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வன்முறை சட்டத்துக்கு கீழே வரவங்க வந்து அது கீழே கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, அவர் என்னை வீட்டை விட்டு துரத்துட்டா நான் எங்கே போவேன், நீ உடனே புருஷ வீட்டுக்கு போனா ரத்தம் சொட்ட சொட்ட எங்க போக முடியும் திரும்ப? அதுக்காக ஒரு ஷெல்டர் ஹோம் இன்னும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி கேசஸ் டே டு டே லைஃப்ல நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நிறைய ஆண்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா, அடிச்சாலும் உதச்சாலும் அவளை கேட்க ஆள் கிடையாது, ஸ்டேஷன் போனங்க என்ன அலைய வச்சதுதான் மிச்சம், யாரும் வேலை செய்யல அப்படின்னு அதோடு ஆஃப் ஆயிடுவாங்க. தாராளமா நீதிமன்றத்தை அணுகி நீங்க போலீஸை வேலை செய்ய வைக்கலாம். ரொம்ப பணம் பலம் படிச்சவங்களா இருக்கும், பெண்ணுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இனிமேல் தயவு செஞ்சு யாருமே யோசிக்க வேணாம். நீங்க ஒரு நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி எனக்கு ஒரு வக்கீலை வச்சுக்கிறதுக்கான செலவு என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது கோர்ட்டே உங்களுக்கான ஒரு வழக்கறிஞர் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நீ எதுவுமே பண்ணாம ஏன் உன் புருஷன் அப்படி பண்ண போறாரு? எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ குடும்ப பிரச்சனை போல. ஆனா திரும்ப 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 ஒரு வாட்டி சமாதானப்படுத்தலாம், ரெண்டு வாட்டி சமாதானப்படுத்தலாம், இதுவே ஒரு ரொட்டீனா இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல எவிடன்ஸ் வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணலாம். நீங்க சொல்றது ரொம்ப படிக்க தெரிஞ்சவங்களுக்கு டெக்னாலஜி தெரியும், அவங்களே நிறைய இடத்துல ஒண்ணு பண்ணாம விட்டுடுறாங்க. இதெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்ணை விட பெரிய ஆதாரம் செகண்டரி பாயிண்ட் தான் ஒன்று இருக்கு. நடந்த விஷயத்தை அந்த பெண்ணா முன் வந்து சொல்லும் போது அதுவே நமக்கு முதல்ல பெரிய எவிடன்ஸ் தான். ஐயோ என்கிட்ட எந்த சாட்சியுமே இல்லை, நான் போய் சொன்னா நம்புவாங்களா? ஸோ இனிமே அந்த விஷயம் எதை பத்தி நீங்க யோசிக்காம, ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதா, ஒரு கொடுமை உங்களுக்கு நடக்குதா, தயவு செஞ்சு முதல்ல வெளியே வாங்க, வந்து ஓப்பன் அப் பண்ணுங்க, பேசுங்க. சில பேர் வந்து ஒரு கல்யாணம் ஒரு படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர், மேஜிஸ்ட்ரேட், போலீஸ் அதெல்லாம் வரும்போது அவங்க அந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலையிலேருந்து அந்த பெண்ணை காப்பாற்றி அவங்களுக்கான அடுத்த கட்ட, அதாவது ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க, அதுவும் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. domestic violence வந்துச்சுன்னா ரெண்டு தீர்வு. ஒன்று, இம்மீடியட்டா அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியேறி அந்த பொண்ணுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே அவங்க பண்ணி தருவாங்க. இல்ல அந்த பொண்ணு நான் அதே வீட்டில் இருக்கேன் அப்படின்னு விரும்பினாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பெண்ணை அந்த வீட்டில் இருக்க வச்சுட்டு அந்த ஆளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காரு. அதாவது இது காதல்னு கூட சொல்ல முடியாது. கீப் ஆன் அந்த பெண் கிட்ட இருந்து ஒய்ஃப்க்கு நிறைய டார்ச்சர்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஒய்ஃப் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கணவனுடைய மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா போயிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, குடும்ப வன்முறையில கொடுத்துருக்காங்க. என்னன்னா என் கணவனோட காதலியை என்னை வந்து டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆயிருக்குன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, சார்ஜ் ஷீட் வரைக்கும் போயிடுச்சு. மும்பை ஹைகோர்ட்டுக்கு குவாஷ்க்கு போயிருக்காங்க. அதாவது சார்ஜ் ஷீட் குவாஷ் போகும்போது ஜட்ஜ் என்ன ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, கணவருடைய காதலி எந்த வகையிலும் தங்களுக்கு சொந்தமாகாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் குவாஷ் ஆன அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த மனைவி அவரை divorce பண்ணிடுறாங்க. பண்ணோடனே காதலியோ கணவரோ.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆ இப்ப ரீசென்ட்டா ஒரு நியூஸ் பார்த்தேன். வந்து மனைவி வந்து கணவரோட காதலி மேல வந்து domestic violence குடுத்துருக்காங்க. இது கேட்கவே வந்து ரொம்ப புதுசாவும் இருந்துச்சு.
ஆமாம்,
அதே மாரி ஹைகோர்ட்டும் வந்து இத ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இத பத்தி நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ண.
ம் கண்டிப்பாக. அது வந்து நம்ம எப்படின்னா, இப்போது நியூஸ் பேப்பரை பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் மீம் மூலியமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன டேக்லைன் நம்ம பார்த்துருக்க கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனின் காதலி தங்களுக்கு சொந்தம் கிடையாது அப்படிங்கிற ஒரு டேக்ல கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
இது படிக்கும் போதே விசித்திரமா இருக்கும் ஆக்சுவலி எல்லாருக்குமே. என்னடா கணவனின் காதலி சொந்தம் கிடையாதுன்னா அது எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா கணவர்னா ஹஸ்பண்டுன்னு ஆயிடுச்சு, அப்புறம் என்ன அங்கே ஒரு காதலி வராங்க, ஏன்னா ஒய்ஃப் தானே காதலியா இருக்க முடியும் அந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வரும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி கரெக்டு. இந்த கேஸ் வந்து மும்பை ஹைகோர்ட்ல நடந்திருக்கு ஆக்சுவலி.
ஓகே.
என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, domestic violence, நீங்க சொன்ன மாதிரி குடும்ப வன்முறை சட்டம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் குடும்ப வன்முறை சட்டம் அப்படின்னா, ஒரு பெண் வந்து கல்யாணம் ஆகி போற வீட்டில் அவங்களோட கணவர்னாலேயோ இல்லை கணவர் வீட்டாராலேயோ, அதாவது கணவருடைய அப்பா அம்மா அக்கா தங்கச்சி, அதாவது பிளட் ரிலேட்டிவ்ஸ் இல்லை அவங்க சொந்தக்காரங்க யாருனாலேயாவது அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு வன்கொடுமை நடக்குதுன்னா அது வந்து குடும்ப வன்முறை சட்டத்துக்கு கீழே ஃபைல் பண்ணலாம்.
ம்.
நமக்கு பழைய ஆக்ட் ஐபிசி இருந்தப்போ ஃபோர் நைன்டி எயிட் ஏன்னு இருந்தது. இப்போ பிஎன்எஸ் வந்துட்ட அப்புறம் புது கிரிமினல் ஆக்ட் வந்துட்ட அப்புறம் எயிட்டி ஃபைவ் செக்ஷனில் வந்து கொண்டு வராங்க. சரி, எதெல்லாம் குடும்ப வன்முறை சட்டம் அப்படின்னு நீங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, physical violence, sexual violence, emotional violence, economical violence, இந்த மாதிரி நம்ம கேட்டகரி இருக்குது. போட்டு அடித்து துன்புறுத்தலாம், இல்லை செக்ஸ் டார்ச்சர் பண்ணலாம், இல்லைன்னா அந்த பெண்ணினுடைய மொத்த சம்பளத்தையும் வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. இல்லைனா மென்டலி abuse பண்ணலாம். இப்போ சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் எங்கெங்க அடித்தேன் அவங்கள, நாங்கள் அடிக்கவே இல்லை, அப்புறம் எப்படிங்க அது வயலன்ஸில் வரும்னு கேட்பாங்க. ஒரு பொண்ணை கீப் ஆன் கெட்ட வார்த்தையில் பேசுறது, அவங்கள வந்து புல்லிங் பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு வயலன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி கேட்டகரிஸ் ஆஃப் வயலன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வயலன்ஸ் நடக்கிறப்போ அவங்க வந்து மூணு பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒரு கலெக்டரேட்டில் இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவங்க வந்து என்ன நடந்ததோ அது எல்லாமே எடுத்துகிட்டு அவங்க வந்து domestic இன்சிடென்ட் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை மெஜிஸ்ட்ரேட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. மெஜிஸ்ட்ரேட் அதை விசாரிச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னா, போலீஸ்க்கு வந்து லைக் ஆர்டர் கொடுப்பாங்க, அந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறது. இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வன்முறை சட்டத்துக்கு கீழே வரவங்க வந்து அது கீழே கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, அவர் என்னை வீட்டை விட்டு துரத்துட்டா நான் எங்கே போவேன்?
ஓகே.
கண்டிப்பாக எல்லாரும் கேட்குற விஷயம் அதான். மேபி அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா வீட்டில் சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவுக்கு இது அவங்க தெரிய வேணாம்னு நினைக்கலாம்.
ம்.
நான் எங்கெங்க வெளியே போவேன் அப்படின்னா, இனிமேல் கவலையே படாதீங்க. ஏதாவது பெண்கள் அந்த மாதிரி ஒரு வன்கொடுமை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீங்கள் அதே வீட்டில் இருக்கலாம். சரி, இங்கே ஒரு கேள்வி வரும், அதே வீட்டில் இருக்கும்போது என்னதான் துன்புறுத்துனா திரும்ப நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த இடத்துல தான் என்ன நடக்குது அப்படின்னா, மெஜிஸ்ட்ரேட் அதாவது நீதிபதி வந்துட்டு ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. எதுக்காக அந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்னா, மேற்கொண்டு அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு அந்த கணவராலேயோ கணவர் குடும்பத்தாலேயோ எந்த வன்முறையும் நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு விஷயம். இன்னொன்று வந்துட்டு கஸ்டடியல் கொடுப்பாங்க. அதாவது குழந்தைய வந்து சேஃபாக எடுத்துட்டு அந்த அம்மா கிட்டே கொடுத்துருவாங்க. இதுதான் நம்ம வன்முறைன்றது வந்து குடும்ப வன்முறை சட்டம்க்கு இப்படி தான் ப்ராசஸ் ஆகிட்டு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுவோம். இது வந்து நேச்சுரல். இது என்ன நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அன்நேச்சுரல் வேலை இருக்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ம் இப்போ நம்ம இந்த மும்பை உங்களுக்கு இதே எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஹைகோர்ட்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நடந்தது இல்லையா, மும்பை ஹைகோர்ட்.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு இன்னொரு டவுட்டு.
ம்
இப்போ நீங்க சொன்னத கேட்கும்போது இமேஜின் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லாருக்கு. ஓ! இந்த மாரி நடந்தா.
ஆமாம்,
பட் இது நடைமுறையில நடந்திருக்கா அந்த மாரி?
கண்டிப்பாக நடக்குது. ஆக்சுவலி இதுதான் ப்ராசஸ். நீங்கள் எங்கே domestic violence ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணாலும் உங்களுக்கு உடனே ஒரு சம்மன் வரும். சம்மன் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேசஸ் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பெண் இருக்காங்க, பெண் போயிட்டு ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னா இந்த மாதிரி கணவரோ கணவரோட குடும்பத்தில் நான் அடித்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு அது வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸருக்கு போகும். ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸருக்கு போயிட்டு என்ன ஆகும்னா என்ன ஆகும்னா ரெண்டு பேரையும் வந்து என்கொயரி கூப்பிடுவாங்க. பையனையும் கூப்பிடு பொண்ணையும் கூப்பிடுவாங்க. இந்த பொண்ணு யார் மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்களையும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு அவங்க ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் domestic இன்சிடென்ட் ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா மெஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்புவாங்க. மெஜிஸ்ட்ரேட் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு போலீஸ்க்கு ஆர்டர் போடுவாங்க. இது வந்து ஒரு இது. இல்லை அந்த பெண்ணுக்கு போகிறதுக்கு வழியே இல்லை, அந்த பெண் வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்தி நைட்டோட நைட்டாக வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு அப்போ தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணி தரப்படும். அதாவது கவுன்சிலிங், மெடிக்கல், அவங்களுக்கு இமீடியட்டாக மெடிக்கல் ஒரு இது தேவை இல்லையா, ஃபர்ஸ்ட் எய்ட் தேவை, அதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தங்குறதுக்கு ஷெல்டர். அந்நேரத்தில் அந்த பொண்ணால் எங்கேயும் போக முடியாது. நீ உடனே புருஷ வீட்டுக்கு போனால் ரத்தம் சொட்ட சொட்ட எங்கே போக முடியும், திரும்ப அடி வாங்கின இதோட போக முடியாது. அதுக்காக ஒரு ஷெல்டர் ஹோம் இன்னும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி கேசஸ் டே டு டே லைஃப்பில் நடந்துட்டு தான் இருக்குது. இல்லை ஜஸ்ட் பேப்பரில் மட்டும் இல்லை, ப்ராக்டிக்கல் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
இப்போ வந்து இது கேட்கும்போது ஓகே அப்படின்னு தோணுது. பட் சில இடங்கள்ல வந்து பணத்த குடுத்து எல்லாத்தையும் அ மாத்திர்றாங்க அப்படிங்கும்போது, ஸோ அந்த இடத்துல பொ பொண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா, அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும்?
யா கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்கிறது புரியுது. இப்போ வந்து இப்போ நம்ம இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ பாதிக்கப்பட்ட பெண் வெளியே வரவங்க ரொம்ப கம்மி ரேஷியோ. சில பேர் தான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே வந்தால் நீங்கள் சொல்கிற கேசஸில் நிறைய யோசிப்பாங்க. அவருக்கு வந்து நிறைய பலம் இருக்குது, அம்மா வீட்டு சைடு அப்பா வீட்டு சைடு ரொம்ப வீக்காக இருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து அடுத்து சொல்லுவாங்களே எனக்கு போக்கிடமே கிடையாது, நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு. இன்றைக்கி நிறைய ஆண்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடித்தாலும் உதைச்சாலும் அவளை கேட்க ஆள் கிடையாது.
ஆமா.
நிறைய பேர் பண்ணுற விஷயம் அதுதான்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பெண்கள் வந்து கவலையே பட வேணாம். டேரெக்டாக வந்து நீங்கள் போய் ஸ்டேஷ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, உங்கள் கம்ப்ளைண்ட்ஸை எடுக்கலையா, இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது வந்துட்டு அவங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸை போய் பார்க்கலாம். அதாவது ஒரு ஒரு கார் சிட்டி கார்பரேஷன் அப்படின்னா assistant commissioner, deputy commissioner, joint commissioner, commissioner. இல்லை இதே வந்துட்டு ஒரு ஊர் சைடாக இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் டேரெக்டாக எஸ்பியை போய் பார்க்கலாம், ஏடிஎஸ்பி போய் பார்க்கலாம். இவங்க எல்லாரையும் பார்த்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கலையா, டைரக்ஷன் பெட்டிஷன்னு ஒன்று இருக்குது. அதாவது கோர்ட்டில் டேரெக்டாக போயிட்டு இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், போலீஸ் வந்து என் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கலன்னு சொல்லி மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் பெட்டிஷன் நம்ம ஃபைல் பண்ணலாம். அந்த பெட்டிஷன் மூலியமாக ஆர்டர் வாங்கி போலீஸை நம்ம வேலை செய்ய வைக்கலாம்.
ஓகே.
ஸோ நீங்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் அதுவாக தான் இருக்கும். நான் ஸ்டேஷன் போனேங்க, என்னை அலைய வச்சது தான் மிச்சம், யாரும் வேலை செய்யல அப்படின்னு அதோடு ஆஃப் ஆகிடுவாங்க. ஸோ அந்த கணவர் வீட்டாருக்கோ பணம் படைச்சவங்களுக்கோ என்ன ஆகிடும்னா, எங்கே போனாலும் திரும்ப இங்கே தான் வரப்போறா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும்.
ம்.
ஸோ இனிமேல் யாருமே யோசிக்க வேணாம். உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா போலீஸ் கிட்ட போகிறீங்களா, உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கலையா, தாராளமாக நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் போலீஸை வேலை செய்ய வைக்கலாம்.
இப்ப இந்த இடத்துல வந்து இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ அங்கங்க போய் கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க, அட்வொகேட் பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு காசு இல்ல அப்படின்னா, அவங்களுக்கு எப்படி அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணுவாங்க?
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வியும் இருக்குது. ஏன்னா கணவர் வீட்டார் இல்லை வந்து ரொம்ப பணம் பலம் படைச்சவங்களா இருக்கும், பெண்ணுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், அன்றாட செலவுக்கே கணவன் கையை வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இனிமேல் தயவு செஞ்சு யாருமே யோசிக்க வேணாம். நீங்கள் ஒரு நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி எனக்கு ஒரு வக்கீலை வச்சுக்கிறதுக்கான, வழக்கறிஞரை வச்சுக்கிறதுக்கான ஒரு செலவை என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது கோர்ட்டே உங்களுக்கான ஒரு வ வழக்கறிஞர் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அதாவது த்ரூ ஃப்ரீ லீகல் எய்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்ட் கீழே வந்துட்டு அவங்களே உங்களுக்கு ஒரு வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து அப்பாயிண்ட் பண்ணி தருவாங்க. அவங்க உங்களுக்காக என்ன பண்ணணுமோ பண்ணி போராடி உங்களுக்கான நியாயத்தை அவங்க வந்து வாங்கி தருவாங்க.
ஓகே. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு.
கண்டிப்பாக சொல்யூஷன் இருக்கு.
ஆனா அது நெறைய பேத்துக்கு தெரியறதில்ல. ஒரு
தெரியறது இல்லை, இன்னொன்று ஹெசிடேட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வெளியே போய் சொல்லிக்கிட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒன்று.
ம்.
ரெண்டாவது எப்படி ஆகும்னா, இந்த மாதிரி விஷயத்துல வந்து பொண்ணு வீட்டாரே பொண்ணை ஆஃப் பண்ணிடுவாங்க. அடித்தாலும் உதச்சாலும் நீ அங்கே தான் லைஃப் லீட் பண்ணணும், உன் புருஷன் தானே, உனக்கு அங்கேருந்து வெளியே போனால் உனக்கு அடுத்த லைஃப் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல பேரண்ட்ஸ் சப்போர்ட்டே கிடையாது.
ம்.
இங்கே நான் சொல்லிக்கிற விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயா சொல்கிறாங்களா, இல்லை ஃபேமிலி கிட்ட சொல்கிறாங்களா, தயவு செஞ்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் இதனால தப்பான முடிவு எடுத்தவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா.
யார் சொன்னாலும் நான் காது கொடுத்து கேட்கலன்னும் போது ஃபர்ஸ்ட் அவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணாதீங்க. எல்லாருமே முதல்ல கையில் எடுக்கிற ஆயுதம் என்னவா இருக்கு, நீ எதுவுமே பண்ணாம ஏன் உன் புருஷன் உன்னை அப்படி பண்ண போறாரு, இமீடியட்டாக அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் இனிமேல் யாரும் எதுவும் பண்ணாம தயவு செஞ்சு அவங்களை ரெண்டு நிமிஷம் உட்கார வச்சு பேசுங்க. என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்ன ஆச்சு, அவர் இப்படியும் இருந்து இப்படி பண்றாரு அப்படின்னு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் சப்போர்ட்டிவா இருந்தா மட்டும்தான் இந்த விஷயத்துல அந்த பெண்ணால முழுமையா அதுல இருந்து வெளியே வர முடியும்.
சில இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாரி கம்ப்ளைண்ட் domestic violence கம்ப்ளைண்ட் பண்ணும்போது, இந்த மியூச்சுவலா கூப்பிட்டு பேசும்போது வந்து, அந்த ஹஸ்பண்டோ முன்னாடி வந்து இல்லங்க நான் உண்மையாவே லவ் பண்றேன். அந்த மாரி ஒரு டிராமா கிரியேட் பண்ணும்போது, ஓகே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வ இருக்கிறதாம்ப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுர்றாங்க.
உண்மை நடக்குது. ஆமா.
ஸோ அவங்களுக்கே அந்த இடத்துல ஒரு பிளாங்க் ஆயிடும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா நீங்க சிம்பிளா வந்து குடும்பத்தில இருக்கு அப்படிங்கும்போது பண்ணும்போது, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏன் இப்போ நீங்கள் சொல்லும் போது பார்க்கணும்னா திரும்ப நீங்கள் அது வரும்போது லா பெர்ஸ்பெக்டிவ் கரெக்டாக வரீங்க. Evidence matters. இப்போ சில பேர்கிட்ட ஒன்றுமே இருக்காது, போய் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கூப்பிட்டு வச்சு சமரசம் பண்ண தான் பார்ப்பாங்க. அங்கேயுமே நம்ம கவுன்சிலிங் பாயிண்ட் இருக்குது. எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ குடும்ப பிரச்சனை போல, யாரோ ஒருத்தவங்க வார்த்தையை விட்டுருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க பேசிட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் திரும்ப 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 ஒரு வாட்டி சமாதானப்படுத்தலாம், ரெண்டு வாட்டி சமாதானப்படுத்தலாம். இதுவே ஒரு ரொட்டீனாக இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல எவிடன்ஸை வச்சு நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். இப்போ அவர் அடித்ததுக்கான விஷயங்களை இப்போ சில பேர் ரொம்ப அடிச்சிருப்பாங்க, இது அந்த விஷயத்தை அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அது ஒரு எவிடன்ஸ் அந்த இடத்துல நமக்கு இல்லையா? ஏதாவது கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்கலாம், இல்லை அவர் அவர் அடிச்சதுக்கான வீடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்கலாம், இது எல்லாமே எவிடன்ஸ். அதெல்லாமே நீங்கள் போய் அங்கே காட்டலாம். ஏன்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் ஓகே வாழ முடியும் அப்படிங்கிறது. எப்படின்னா, இப்போ வாய் வார்த்தை சண்டைனா ஓகே, ஓகே இது என்னைக்காவது சரியாயிடணும் அப்படின்றது. டெய்லி போட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது, செக்ஷுவல் டார்ச்சர்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் எப்படி ஆகும் அப்படின்னா யாருமே வந்து வெளியே வர்றதுக்கு அவ்வளோ சீக்கிரம் யோசிப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எனக்கு வெளியே வராங்க அப்படின்னும் போது அதோட சீரியஸ்னஸ் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த எவிடன்ஸ் ஒரு மேட்டர் அப்படிங்கிறனால ஒரு ஃபோனில் வீடியோவோ சரி ஆடியோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு கொஞ்சம் படித்த பொண்ணுங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
பட் இந்த கிராமத்தில் படிக்காத மொபைல் எதுவுமே இல்லாமல் வெறும் ஒரு வாயில் போய் சொல்கிற விஷயத்த அவங்க எப்படி அதை தெரிஞ்சுப்பாங்க அது உண்மை அப்படிங்கிறது?
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. இப்போ நீங்கள் சொல்கிறது ரொம்ப படிக்க தெரிஞ்சவங்களுக்கு டெக்னாலஜி தெரியும். அவங்களே நிறைய இடத்துல ஒன்று பண்ணாமல் விட்டுடுறாங்க இதெல்லாம். அப்படி இருக்கும்போது லால ஒரு கான்செப்ட் என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணை விட பெரிய ஆதாரம் செகண்டரி பாயிண்ட் தான் ஒன்று இருக்குது. இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என் வாய் திறந்து நான் சொல்லணும். ஏன்னா விக்டிம்னு நம்ம ஒரு பேர் சொல்லுவோம் அந்த இடத்துல, அதாவது பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது when it comes to பொண்ணுக்கு நடக்கிற வன் வன்கொடுமை எல்லாமே. அப்படி இருக்கும்போது நடந்த விஷயத்த அந்த பெண்ணாக முன் வந்து சொல்லும்போது அதுவே நமக்கு முதல்ல பெரிய எவிடன்ஸ் தான், அதுவே ஒரு பெரிய சாட்சி தான் நமக்கு. ரெண்டாவதாக தான் அடுத்தது என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சாட் இருக்கா, வீடியோ இருக்கா, ஆடியோ இருக்கா, இந்த மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கா, domestic violence வரப்போ இதெல்லாம் செகண்டரி கேஸில் என்ன சொல்லுவோம், ஆடட் அட்வான்டேஜாக வரும் கேஸ்க்குள்ளே. பட் அந்த பெண் வந்து நிறைய பேர் நீங்கள் சொல்கிறதும் யோசிக்கிறாங்க, ஐயோ என்கிட்ட எந்த சாட்சியுமே இல்லை, நான் போய் சொன்னால் நம்புவாங்களா அப்படின்னுமே நிறைய பேர் அந்த இடத்துல யோசிப்பாங்க. ஸோ இனிமேல் அந்த விஷயம் எதை பற்றியும் நீங்கள் யோசிக்காம, ஏன்னா உங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை விட நட நடக்கும்போது அவங்கள விட வேறு யாருக்கும் அதை பற்றி நல்லா தெரிய போகிறதில்ல. ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குதா, ஒரு கொடுமை உங்களுக்கு நடக்குதா, தயவு செஞ்சு முதல்ல வெளியே வாங்க, வந்து ஓப்பன் அப் பண்ணுங்க, பேசுங்க. பேசி அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன விஷயங்களோ அதை சட்ட ரீதியாக போகும்போது கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும்.
இப்போ ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேலை ஒரு இன்கேஸ் அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, யாருமே இல்லை, எங்கேயும் குடும்பத்தில் domestic violence இது இதில் வந்து ஒரு தீர்வாக வந்து ஒரு போலீஸ் சைடோ என்ன மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்களா அவங்களுக்கு அடுத்த லெவலில்?
யா, இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்ட். இப்போது சில பேர் வந்து ஒரு கல்யாணம் ஒரு படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, இல்லைனா ஒரு காலேஜ் முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்துட்டு நடக்க தான் செய்யுது. நம்ம இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர், மேஜிஸ்ட்ரேட், போலீஸ் அதெல்லாம் வரும்போது அவங்க அந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலையிலேருந்து அந்த பெண்ணை காப்பாற்றி அவங்களுக்கான அடுத்த கட்ட, அதாவது ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க, அதுவும் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு விஷயம்.
ஓகே.
இல்லை அந்த பொண்ணு வந்து இல்லைங்க இதே வீட்டில் நான் இருக்கணும்னு விரும்புகிறேன், அதாவது ரைட் டு ஷேர் ஹோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா domestic violence வந்துச்சுன்னா ரெண்டு தீர்வு. ஒன்று, இம்மீடியட்டாக அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியேறி அந்த பொண்ணுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே அவங்க பண்ணி தருவாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இல்லை அந்த பொண்ணு நான் அதே வீட்டில் இருக்கேன் அப்படின்னு விரும்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணை அந்த வீட்டில் வ இருக்க வச்சுட்டு அந்த ஆளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கான எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு, நிறைய இடத்துல நடந்திருக்கு. அந்த மாதிரி till date of getting judgement என்ன கிடைக்குதோ அது வரைக்கும் அந்த அந்த பெண் அந்த வீட்டிலே இருக்கலாம். அதுக்கு எல்லா வகையிலும் போலீஸ் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பெண் மட்டும் இல்லை, அந்த பெண்ணுக்காகட்டும் அவங்களுக்கான குழந்தைங்களுக்காகட்டும் எல்லா விஷயமும் கவர்மெண்ட் ஆகட்டும் இல்லை கவர்மெண்ட் சார்ந்த நம்ம ஜுடிஷியரி ஆகட்டும், போலீஸ் சிஸ்டம் ஆகட்டும், எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது நிறைய பேர் அதெல்லாம் இருக்குங்க, யாருங்க பண்ணுறாங்கன்னு கேட்டால் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் டே டு டே லைஃப்பில் எவ்வளோ கேசஸ் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆகுது, போலீஸ் எந்த வகையிலலாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்றது கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்குது, சொல்யூஷன்ஸும் கிடச்சிட்டு தான் இருக்குது.
ரொம்ப தெளிவா எங்களுக்கு சொன்னீங்க. அந்த முன்னாடி அந்த ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்சப்போ ஒரு விஷயம், அதை நீங்க சொல்லுங்க.
யா கண்டிப்பாக திரும்ப வந்து அதான் சொன்னேன். ஏன்னா கணவனின் காதலி அப்படின்னும் போது என்னன்னா, அதான் நம்ம சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவங்க அவங்களுக்கு லவர், அவங்க இவங்களுக்கு லவர் தான் concept. Friend lover, husband and wife தான் கான்செப்ட். இப்போ இந்த கேஸில் ஏன் அந்த மாதிரி கொடுத்தாங்க, நமக்கு படிக்கும் போதே புரியாத மாதிரி இருக்கும், இல்லை இது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவர் வந்து ஒரு லைக் இல்லீகல் அஃபேர் அஃபேரில் இருந்திருக்காரு. அதாவது இது காதல்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா ஒய்ஃபை வச்சுட்டே வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ஒரு விஷயம், ஒரு அஃபேரில் இருந்திருக்காது. இருக்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கீப் ஆன் அந்த பெண்கிட்ட இருந்து ஒய்ஃப்க்கு நிறைய டார்ச்சர்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு, போட்டு அவங்கள துன்புறுத்துறது அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ ஒய்ஃப் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கணவனுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போயிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, domestic வயலன்ஸில் கொடுத்துருக்காங்க, வன்முறை இதில் கொடுத்துருக்காங்க, குடும்ப வன்முறையில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, என் கணவனோட காதலியை என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணு அக்யூஸ்டு சேர்த்துருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஒன் கணவர், அக்யூஸ்ட் ஒன், அக்யூஸ்டு டூ வந்து கணவருடைய அம்மா. நம்ம எல்லாருக்கும் யோசிப்போம், ஏன் கணவருடைய அம்மா உள்ளே வந்தாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இதுக்கு என்ன ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கணவருடைய அம்மா கிட்ட, மாமியார் கிட்ட போயிட்டு பாருங்க, உங்க உங்களோட பையன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அவங்க காது கொடுத்து வாங்கல. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, அவன் ஆம்பளை, அவன் பத்து பேரோட சுற்றுவான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அவங்கள அக்யூஸ்டு டூவாக போட்டுட்டு அந்த சோ கால்டு கணவருடைய காதலியை வந்து அக்யூஸ்டு த்ரீயாக போட்டிருக்காங்க. இது என்ன ஆயிருக்குன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு, சார்ஜ் ஷீட் வரைக்கும் போயிடுச்சு. சார்ஜ் ஷீட் வரைக்கும் போன அப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இவங்க இருக்காங்க இல்லையா, கணவருடைய காதலி, இந்த ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோன்னா அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு குவாஷ்க்கு போயிருக்காங்க, மும்பை ஹைகோர்ட்டுக்கு குவாஷ்க்கு போயிருக்காங்க. அதாவது குவாஷ்னா இந்த விஷயம் இல்லைன்னு சொல்லுங்க, செல்லாதுன்னு சொல்லுங்கன்னு குவாஷ்க்கு போயிருக்காங்க. அதாவது சார்ஜ் ஷீட் குவாஷ். நம்ம குவாஷ் வந்து ரெண்டு போகலாம், எஃப்ஐஆர் குவாஷும் போகலாம், சார்ஜ் ஷீட் குவாஷும் போகலாம். சார்ஜ் ஷீட் குவாஷ் போகும்போது ஜட்ஜு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, கணவருடைய காதலி எந்த வகையிலும் தங்களுக்கு சொந்தமாகாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த குற்றப்பத்திரிகையே வந்துட்டு என்ன சொல்றது, அகெயின்ஸ்ட் லா, சட்டத்திற்கு புறம்பான குற்றப்பத்திரிகை. நம்ம திரும்ப அதுக்கு தான் நான் ஏன் இதை ரிலேட் பண்ணி கொண்டு வந்தேன்ற ரீசன் அதுதான். domestic violence, குடும்பம் அதுலேயே இருக்கு பாருங்க, குடும்ப வன்முறை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்போ குடும்பம்னா யாரு? கல்யாணம் பண்ணி போற வீடு, அவங்களுக்குள்ள ஒரு பந்தம் ஏற்படணும்ல ஃபர்ஸ்ட். இங்க வந்து கல்யாணம் ஆயிடுது, தாலி கட்டியிருக்காங்க, ஹஸ்பண்டோட குடும்பம் எல்லாமே இருக்கு. ஸோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை வந்து குவாஷ் பண்ணி நோ மோர் லயபிள்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் முடியாது, இந்த கேஸ் தொடரவும் முடியாது, அதுக்கான ப்ரொவிஷன் லால இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அதோட டேகு, கணவர் கணவருடைய காதலி தங்களுக்கு எந்த வகையிலும் சொந்தம் ஆகாதுன்ற விஷயம் இதுதான்.
பட் இப்போ தான் நம்ம பேசணும், குடும்பம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வெளியே வந்து சொல்லணும் அப்படிங்கும்போது இப்போ இவங்க போய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது ஏதோ பிரச்சனைகள் வந்து வேற மாதிரி இருந்தாலும் பட் அவங்களுக்கு ஒரு மென்டல் டார்ச்சராக இருந்திருக்கு அப்படிங்கும்போது இப்போ அவங்களுக்கு என்ன சொல்யூஷன் இல்லையா?
கண்டிப்பா சொல்யூஷன் இல்லைன்னு சொல்றதை தாண்டி இங்க அவங்க கேள்வி கேட்கக்கூடிய ஆள் யாரா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
கணவரை தான் கேட்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு உரிமையான ஒரு பர்சன் கணவர் தான். கணவர் ஒரு ஒழுங்காக இருந்தால் ஏன் இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போக போகிறார்? இப்போ ஒரு வேலை எங்கேயோ ஒரு மேரேஜ் ஒர்க் ஆகலை அப்படின்னா ப்ராப்பராக divorce வாங்கிட்டு தான் அடுத்த விஷயத்துக்குள்ளே போகணும். இது நம்ம இல்லீகல் அஃபேர்னு தானே சொல்ல முடியும், காதலின்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
கள்ளக்காதல், அதாவது உங்களுக்கு வந்து தமிழ் டேர்மில் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா கள்ளக்காதல் அப்படி தான் சொல்லணும், இல்லீகல் இது சொல்லணும். இந்த இடத்துல லால இல்லைன்றதை விட இப்போ எப்படி நம்ம இதை ரிலேட் பண்ணலாம் அப்படின்னா மனசாட்சின்ற ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணலாம். அந்த இடத்துல ஹஸ்பண்ட் ஒழுங்காக இருந்தாருன்னா ஏன் இவங்கெல்லாம் உள்ளே வர போகிறாங்க?
ஓகே. இப்போ அந்த மனைவிக்கு இப்போ இந்த பிரச்சனை வந்து அவங்க தப்பா அந்த மாரி குடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது, என்ன மாரி இவங்க அப்ரோச் பண்ணியிருக்கணும்னு நீங்க சொல்லுவீங்க?
அதுதான் விஷயம். இப்போ இதில் நீங்கள் சைக்கலாஜிக்கலாக இல்லை அப்ரோச் பண்ணிருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லால இதுக்கான ஒரு விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இல்லை இல்லை நீங்கள் எதுவும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே உடனே எஃப்ஐஆர் போட்டிருக்க மாட்டாங்க. ஹஸ்பண்டை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பாங்க, ப்ராப்பர் சம்மன் அனுப்பி ஒரு என்கொயரி கூப்பிட்டுருப்பாங்க. அந்த என்கொயரிலையும் ஒர்க் ஆகலன்னும் போது அது எஃப்ஐஆர் ஆயிருக்கும், எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் ஆயிருக்கும். இப்போ இந்த இடத்துல மாற வேண்டியது யாரு? கணவர் தான். இல்லை இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் குவாஷ் ஆன அப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த மனைவி அவரை divorce பண்ணிடுறாங்க. பண்ணோடனே காதலியோ கணவரோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இந்த விஷயத்துல.
இந்த இதுவா?
இந்த விஷயத்துல இதுதான் இதுதான் ட்விஸ்ட்டு.
ஓ!
அப்போ பாருங்களேன், இது அவர் என்ன பண்ணியிருக்கணும், முன்னாடியே அவர் பண்ணியிருக்கணும். இதை ஏதோ ஒன்று செட் ஆகலை, ஏதோ ஒரு விஷயம், அப்போ இது வந்து பர்பஸ்ஃபுல்லாக பண்ண மாதிரி தானே இருக்குது இந்த இடத்துல.
ஓகே.
எனக்கு ஏதோ ஒன்று, ஏன்னா டேர்ம்ஸ் நல்லா தான் இருக்குது, ஒய்ஃப் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, அந்த இடத்துல குழந்தைகள் இருக்குன்னும் போது அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்பட்டிருக்கு வெளியே அப்படின்னும் போது இவங்களே அதை டார்ச்சர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
ஏன்னா ஒரு பெண்ணுக்காக இன்னொரு பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த பெண்ணுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பெண்ணுக்கிட்ட உட்காந்து பேசியிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, என்ன இதுதான் இன்ஃபாக்சுவேஷனா இல்லை அட்ராக்ஷனா?
ம்.
ஏன்னா இந்த காலத்தில் நிறைய divorce வர்றது இதுதான் ரீசன்.
ஓகே.
முன்னெல்லாம் எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னா அந்த லைஃப் செட் ஆகலை, நல்லா போகலன்னா அதை divorce பண்ணிட்டு வேற லைஃப்குள்ளே போவாங்க. இப்போ எப்படி ஆகுது, எங்ககிட்ட வர கேசஸே நான் சொல்கிறேன், வேற ஒரு லைஃப்குள்ளே அவங்களுக்கு அட்ராக்ஷன் வந்துருது, அதனால இந்த லைஃப் எப்படியா ஸ்பாயில் பண்ணியே ஆகணும்னு சொல்லி வேணும்னே ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறாங்க. பண்ணி இதை ஸ்பாயில் பண்ணிட்டு அந்த லைஃப்குள்ளே என்ட்ராங்க. அதுதான் இன்னைக்கு நடக்கிற செவன்ட்டி பர்சன்டேஜ் விஷயமா இருந்துட்டு இருக்கு.
ம். இந்த உலகம் எங்கே தான் போய் கொண்டிருக்கிறதா?
அதுதான் பெரிய கொஸ்டின் மார்க்கு. நீங்க என்ன சொல்றது, இதுக்கு சொல்யூஷன் லால இருக்கான்னு கேட்டா இருக்கு, பட் ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒருத்தவங்களோட மனசை மாற்றுமான்னு கேட்டால் மாற்றாது. செல்ஃப் ரியலைசேஷன் தான் மேட்டர்ஸ். அவங்க என்ன பண்ணுறோம், நம்ம என்ன விஷயங்கள் பண்ணுறோம்னு அவங்களா புரிஞ்சு நடந்துக்காத வரைக்கும் இதுக்கான சொல்யூஷன் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி கொஷின் மார்க், எக்ஸ்கிளைமேட்ரி மார்க் எல்லாமே போட்டுகிட்டே போக வேண்டியதுதான்.
Thank you. எங்களுக்கு நெறைய விஷயங்கள வந்து தெளிவா புரிய வச்சதுக்கு நன்றி.
கண்டிப்பாக நன்றி.